இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு நம்ம அலோ பண்ணவே இல்லை டிபாசிட் போற அளவுக்கு நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்க வேண்டும் இளைஞர் செயல் வீரர் ஆற்றல் மிகு செயல் வீரர் எப்பவுமே சொல்லுவார் கலைஞர் சொல்லுவார் நேருனா மாநாடு மாநாடுனா நேரு அப்படின்னு சொல்லு வரல ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய என் அருமை தாய்மார்களே சொல்றதை செய்வேன் நான் கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதி நான் கண்டிப்பாக சொல்றதை செய்வேன் ஏன்னா நான் கலைஞர் பேர ஒன்றிய பிரதமருக்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் இனிமே இனிமே அவர் அப்படி தான் கூப்பிடணும் ஆனால் நம்முடைய கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நீ தெருவு கிடையாதுன்னு சொன்னார் வச்சிருவோமா சென்ற முறை நாலு லட்சத்தி நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய வேட்பாளர் ஜெயிச்சார் ஆனா போன முறை நம்முடைய எதிர்காலிகள் எல்லாம் ஒன்னா வந்தாங்க இந்த முறை எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்காங்க எனவே இது நமக்கு மிகச்சிறந்த ஒரு நேரம் நமக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல ஒரு வாய்ப்பு ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அருண் அவர்களை எதிர்த்து யார் போட்டியிடுறாங்களோ டெபாசிட் போற அளவுக்கு நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்க வேண்டும் நம்முடைய வேட்பாளர் கழக வேட்பாளர் முத்தமிழர் கலைஞருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற பெற்ற வேட்பாளர் நம்முடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் நேருடைய அன்பு மகன் இளைஞர் செயல் வீரர் ஆற்றல் மிகு செயல் வீரர் நம்முடைய கழக தலைவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர் என்னுடைய அன்பு சகோதரர் திரு அருண் அவர்களுக்கு இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச்சிறப்பாக உதயசூரியன் சென்று வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார கூட்டம் இது கண்ட இது கிட்டத்தட்ட பிரச்சார கூட்டம் மாதிரியே இல்லை எப்போவுமே சொல்லுவார் கலைஞர் சொல்லுவார் நேருன்னா மாநாடு மாநாடுன்னா நேரு அப்படின்னு சொல்லுவார்ல அது மாதிரி இது ஒரு மான பிரச்சார மாநாடு மாதிரி இருக்கு அந்த அளவுக்கு எழுச்சியோடு கூடி இருக்கிறீங்க நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி கூட்டணி தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்ப கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேர் இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ் புலிகள் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சார்ந்த அருமை சகோதரர்களே சகோதரிகளே இங்கு வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே பெரியோர்களே ஆயிரக்கணக்கில் கூடியிருக்க கூடிய என் அருமை தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே பாட்டிகளே தங்கைகளே முத்தமிழி டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இதே உற்சாகம் அடுத்த ரெண்டு வாரம் குறைந்தது குறைந்தது அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும் செய்வீங்களா அப்படி செஞ்சீங்கன்னா நான் அடிக்கடி திருச்சி மாவட்டத்துக்கு வருவேன் இந்த பெரம்பலூர் தாண்டி தான் போவேன் தமிழ்நாட்டுக்கு எங்க சுற்றுப்பயணம் போனாலும் சாலை வழியே போனால் திருச்சி பெரம்பலூர் தான் போவேன் நீங்க அப்படி குறைந்தது நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருண் அவர்களை அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்குறேன் மாசம் ரெண்டு முறை நான் வந்து இங்க பெரம்பலூர்ல தங்கி உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட இருந்து உங்களுடைய மாவட்ட செயலரோட சேர்ந்து உங்களுடைய அமைச்சரோட சேர்ந்து இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கின்ற பணிகள்ல முழு மூச்சா நான் இறங்குவேன் நான் சொல்றதை செய்வேன் நான் கொடுத்திருக்க கூடிய வாக்குறுதி நான் கண்டிப்பா சொல்றதை செய்வேன் கலைஞர் பேரன் நம்பிக்கை இருக்கா நம்பிக்கை இருக்கா சரி இந்த நேரத்தில் நம்முடைய துறையூர் சட்டமன்ற தொகுதிக்கு இந்த மூன்றே ஆண்டுகள் செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்ற துறையூர் புறவழி சாலைக்கான இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது துறையூர் புறவழி சாலை அதனால் இரண்டாம் கட்ட பணி அதே போல் துறையூர் பகுதியில் பதிமூணு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய சாலை பணிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன எட்டு கோடியே இருபத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் துறையூர் அரசு மருத்துவமனையில் விரிவாக்கம் செய்யப்பட்ட அவசர சிகிச்சை மையத்திற்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது ஐயாறு ஆட்டின் குறுகே மூணு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலம் புதிய மேம்பாலம் கட்டுகின்ற பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது இதெல்லாம் நாம் செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் பணிகள் இப்போ நான் தேர்தல் வாக்குறுதிகள் சில வெற்றம் மற்றும் விரும்புகின்ற உங்களுக்கு தெரியும் கலைஞர் அவர்கள் எப்பவுமே தேர்தல் வாக்குறுதி தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்வார் சொல்வதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்லுவோம்னு செஞ்சு காரண தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய வழியில வந்து அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பா சொல்வதை செய்வார் செய்வதைத்தான் சொல்வார் அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் மட்டும் இங்கே சில மட்டும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன் பச்சமலை சாலை இரு வழிச்சாலையாக மாற்றப்படும் அரசு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைத்து தர முழு நடவடிக்கை எடுக்கப்படும் புளியஞ்சோலை சுற்றுலா தளம் மேம்படுத்தப்படும் துறையூர் சின்ன ஏரியே அதாவது என்பிசிஏ நேஷனல் பிளான் ஃபார் கன்சர்வேஷன் ஆஃப் அக்வாடிக் எக்கோசிஸ்டம்ஸ் திட்டம் மூலம் சுத்திகரிப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் காவேரி சரபங்கா திருமணி திட்டம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் இருந்து பெரம்பலூர் துறையூர் வழியாக ரயில் போக்குவரத்து சேவைகள் தொடங்கப்படும் இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல கோரிக்கை பல வாக்குறுதிகளை தலைவர் சொல்லியிருக்கிறார் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் கேஸ் சிலிண்டர் விலை மோடி ஆட்சிக்கு வரும்பொழுது எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு சொல்றேமா நூறு நாள் வேலை திட்டம் மத்திய அரசு வேலையை கம்மி பண்ணிடுச்சு நாட்களையும் கம்மி பண்ணிடுச்சு நிதியும் கம்மி பண்ணிடுச்சு அதுக்கு தான் இந்த தேர்தல் பிரச்சாரமே மாநில உரிமைகள் மீட்கணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கெல்லாம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பேசிக்கிட்டு இருக்கோம் அதுக்கு தான் திமுகவுக்கு வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம் ஒன்றிய பாஜக ஒரே அடியாக வீட்டுக்கு அனுப்புங்க நிச்சயமா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை தலைவர் அவர்கள் கண்டிப்பா செஞ்சு கொடுப்பார் ஏன்னா அதற்கான நிதியை நிதி உரிமைய படிச்சுட்டாங்கம்மா நம்ம கேட்குற காசை குடுக்கறது இல்ல நான் சொல்றேன் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்கார்ல அவருக்கு இப்ப நான் ஒரு பேரே வச்சிட்டேன் என்ன பெயரு தெரியுமா இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இனிமே நீங்க அவர் தொமுழு சாவி சேந்த தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கணும் வரவேற்பு கொடுத்ததுக்கு மறந்துட்டேன் இதுதான் மா ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம வச்சிருக்கக்கூடிய புது பெயர் சொல்லுங்க என்ன மிஸ்டர் மிஸ்டர் இருபத்தொன்போது பைசா ஆஹ் ஒன்றிய பிரதமருக்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் இனிமே இனிமேல் அவரை அப்படிதான் கூப்பிடணும் ஒன்றிய பிரதமர் தெரி இருவத்தொன்பது பைசா தான் கூப்பிடணும் ஏன்னு நான் காரணம் சொல்லிடுறேன் ஏன்னு காரணம் சொல்லிடுறேன் ஏன்னா நம்முடைய நிதி உரிமை படிச்சுட்டாரும்மா நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு வெறும் இருபத்தொன்போது பைசா ஆனா மற்ற மாநிலங்களுக்கு பாஜக ஆளுகின்ற மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார் யார் பணத்தை நம்மளுடைய வரி பணத்தை உங்களுக்கு தெரியும் டிசம்பர் மிகப்பெரிய பாதிப்பு சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் அதே மாதிரி தூத்துக்குடி திருநெல்வேலி ஆறு மாவட்டங்கள் மூழ்கி போச்சு அவ்வளவு பெரிய பாதிப்பு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு மதிப்பீட்டுல இழப்பீடு ஆனா தலைவர் அவர்கள் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் சென்னையில எல்லா மாவட்டத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு தூத்துக்குடி திருநெல்வேலியில் வீடு இடிஞ்சு போனவங்களுக்கு புதுசாக வீடு கட்டி கொடுத்துருக்கிறார் வரைக்கும் ஒன்றிய அரசு கேட்டுக்கிட்டே இருக்கும் காசு கொடுங்க இழப்பீடு கொடுங்க மக்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கலமா ஒரு பைசா கூட கொடுக்கல நான் ஒன்றே ஒன்னு கேட்குறேன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு ஆயிரம் ரூபா நோட்டு ஐநூறு நோட்டு செல்லாதுன்னு சொன்னாரா இல்லையா ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் நின்று மயக்கம் போட்டு விழுந்து உயிரிழந்தாங்க என்ன சொன்னாரு கல்ல கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன் இந்தியாவில் இருக்க அனைத்து கருப்பு பணத்தையும் ஒழிச்சு அனைவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போட போறேன்னு சொன்னாரா இல்லையா போட்டாராமா பதினஞ்சு பைசா வந்து போட்டாரா இருக்கிறதையும் புடிங்கிட்டாரு உங்களுக்கு தெரியும் யாராவது போய் சொன்னா நம்ம சொல்லுவோம் நல்ல வாயில வட சுடுறான் அப்படின்னு பொதுவா அப்படி வாயில வட சுடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாயில வடை சுட்டு குடுத்துடுவாங்க ஆனால் திரு இருபத்தி பைசா இருக்காருல்ல அந்த வடையை அவரே சாப்பிடுவாரு அந்த வடையை கூட மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாரும்மா அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஒன்றிய அரசு கடந்த பத்து வருஷமா நடந்துகிட்டு இருக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகள் மாநில உரிமைகள் மொழி உரிமை கல்வி உரிமை கல்வி உரிமை நீட் தேர்வை கொண்டு வந்தாருமா இங்க பெரம்பலூர் மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்டம் ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் ஆமாம் அவன் சொல்லுவாங்க காங்கிரஸா கொண்டு வந்துச்சு காங்கிரஸ் ஆட்சியில் வந்தது ஆனால் நம்முடைய கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு கிடையாதுன்னு சொன்னார் கண்டிஷன் போட்டார் முடியவே முடியாது பரண்டாம் வகுப்பு பொது தேர்வு மார்க் போதும் அப்படின்னு நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ளே விடவே இல்லை இன்னும் சொல்ல போனால் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அந்த அம்மா இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளே நீட் தேர்வு அந்த அம்மா அலோவ் பண்ணவே இல்லை நுழைவுத் தேர்வு ரத்து செஞ்சவர் கலைஞர் கவுன்சிலிங் முறையில் பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் போதும்னு கவுன்சிலிங் முறையில் மருத்துவ சீட்டை கொடுத்தவர் கலைஞர் முதல் கொலை முதல் முதல் தற்கொலை எங்க பக்கத்துல அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அருமை சகோதரி அனிதா அனிதால ஆரம்பிச்சு அனிதா ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்துச்சுமா நல்லா படிக்கக்கூடிய குழந்தை இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்தா டாக்டர் அனிதா அடி அனிதாவோட நிக்கலம்மா இது வரைக்கும் இந்த எட்டு வருஷத்துல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்கிறாங்க தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க இப்ப போன வருஷம் சென்னையை சேர்ந்த ஜெகதீஷ் என்ற பையன் இறந்துட்டான் கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு காசு இல்ல அதுக்கு அடுத்த நாள் அவங்க அப்பா பேரு செல்வசேகர் அவரும் தற்கொலை பண்ணிட்டாரு இப்படி ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு எழுந்திருக்கிறோம் கல்வி உரிமையை விட்டு கொடுத்துட்டோம் இந்த பத்து வருஷத்துல அடிமைகள் அதிமுக பத்து வருஷத்துல தீம் தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டாங்க ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்து வரும்போது தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் யாருடைய காலையாவது விழுந்து டேபிள் சார்க்குள்ள போந்து தவிர்த்து தவிர்த்து போய் முதலமைச்சரானாரா எப்படி முதலமைச்சர் ஆனாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க வந்து ஒவ்வொரு வாக்குறுதியா நிறைவேற்றினாரு முதல் வாக்குறுதி இத்தனை தாய்மார்க்கு வந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் முதல் கையெழுத்து போட்டாரு மகளிருக்கு கட்டணம் இல்ல பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையாமா உபயோகப்படுத்துறீங்களா இல்லையா ஒரு ஒரு நாளும் அதாவது இந்த மூணு வருஷத்துல மட்டும் கோடி ஒவ்வொரு மகளிரும் மாசம் எட்நூத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரம் இல்லை அது பேரு பிங்க் பஸ் இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க பொதுமக்கள் அதுக்கு பேரு நம்முடைய தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள் மதியில சென்றடைஞ்சிருக்கு அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒன்றாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க காலையில் சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு நம்மளுடைய முதலமைச்சர் இருக்கிறாரு என் குழந்தைக்கு சாப்பாடு போட்டு பானம் கற்றுக் கொடுக்க நம்முடைய திராவிட மாநில அரசு இருக்குன்னு வாழ்த்தி அனுப்புறாங்க இப்ப இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல இத பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா தெலுங்கானா மாநிலத்தில் வந்து பார்த்து அவங்களுடைய மாநிலங்களில் இதை விரிவுபடுத்தியிருக்கிறாங்க தெலுங்கானா கர்நாடகா விட்டுருங்க நீங்க ரெண்டு நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்பீங்க கனடா நாடு கனடா நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அவரு இருக்கிறார் தமிழ்நாட்டை பார்த்து அதாவது உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியதான் நம்முடைய கழகத்துடைய தலைவருடைய ஆட்சி திராவிட மாடல் அரசு அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் பெண்கள் படிக்க வேணும் பெண்கள் படிச்சு வேலைக்கு போகணும் ஆமா அது இந்தியாவில் பெண்கள் படித்து வேலைக்கு போகிறாங்கல்ல மொத்த சதவீதம் எவ்வளோ தெரியுமா ஒட்டு மொத்த இந்தியாவுடைய சதவீதம் பெண்கள் உயர்கல்வி படித்து வேலைக்கு போற சதவீதம் எவ்வளோ தெரியுமா ஒட்டு மொத்த இந்தியாவுக்கு வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் டொண்ட்டி செவன் பெர்சன்டேஜ் தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு ஆனால் தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் தெரியுமா படிச்சு வேலைக்கு போறது ஐம்பத்தி நாலு சதவீதம் இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி இதுக்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம் அறிமுகப்படுத்தி நம்ம தலைவர் என்ன அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் அந்த பெண்களுக்கு வழங்கப்படுகின்றது வரைக்கும் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுத்திருக்கிறாங்க அதே மாதிரி நீங்க எல்லாம் எதிர்பார்க்கிற இன்னொரு திட்டம் நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இது தேர்தல் சொன்னது செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சு மாசம் மாசம் பதினஞ்சாம் தேதி ஒவ்வொரு மகளிரு அக்கவுண்ட்லயும் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுத்திருக்கிறாங்க சில பேருக்கு வரல கரெக்டா எத்தனை பேருக்கு வந்திருக்கு கை தூக்குங்க முக்காவாசி பேருக்கு எழுபது சதவீதம் பேர் வந்திருக்கு நான் சொல்றேன் ஏன்னா விண்ணப்பிச்சவங்க வெறும் ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் மகளிர் தான் விண்ணப்பிச்சாங்க அந்த ஒரு கோடி அறுபது லட்சம் பேர்ல அது சரி பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணி இப்போ ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு விரைவில் நான் உறுதிமொழி தரேன் இப்போ தேர்தல் நேரம் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல கண்டிப்பாக அந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு விரைவில் அந்த சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக தலைவர் கொடுப்பார் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசுக்கு வந்த முதலமைச்சருக்கு இன்னொரு நாற்பது லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசு வராதா கொடுப்பாரா இல்லையா கண்டிப்பாக கொடுப்பார் அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் தலைவர் சொல்லியிருக்கிறார் ஐநூறு ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுப்பேன் இந்தியா கூட்டணி ஆசை அமைச்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டரோட வேலை ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார் அதே மாதிரி பெட்ரோல் பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார் டீசல் டீசல் ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தி ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் சொல்லியிருக்கிறார் எல்லாத்த விட மிக மிக முக்கியமான திட்டம் நேஷனல் ஹைவேஸ் நெடுஞ்சாலை இருக்குல்ல ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் நீங்கள் போகும்போது தெரியும் டோல் பூத்து சுங்கச்சாவடி இருக்குல்ல தலைவர் உரிமுறை கொடுத்திருக்கிறார் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் டோல் பூத்துகளும் அகற்றப்படும் இனிமே தேசிய நெடுஞ்சாலையில் பயணம் பண்ணணும்னா நாம ஒன்றிய அரசுக்கு காசு கொடுக்க தேவை இந்த மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா நீங்க எனக்கு ஒரே ஒரு வாக்குறுதி கொடுக்கணும் நம்முடைய அருண் அவர்கள் நான் கண்டிப்பா எனக்கு தெரியும் நிச்சயம் நாற்பதுக்கு நாற்பது போன முறை ஒரே ஒரு தொகுதி விட்டுட்டோம் நாற்பது தொகுதியில் முப்பத்தொம்பது தொகுதி ஜெயித்தோம் தமிழ் தமிழகம் புதுச்சேரி முப்பத்தொன்பது தொகுதி ஜெயித்தோம் ஆனால் இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க போகிறது உறுதி நான் உங்கள் கிட்ட கேட்பதெல்லாம் நான் உங்கள் கிட்ட உங்களுடைய உங்களையெல்லாம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கொள்வதெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் அந்த நாற்பது தொகுதியில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் திரு அருண் அவர்களை பெரம்பூர் தொகுதியில் நீங்கள் ஜெயிக்க வைக்கணும் செய்வீங்களா நிச்சயம் பண்ணுவீங்களா ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்தனர் முத்தமிழங்கர் டாக்டர் கலைஞருடைய நூத்தி ஓராவது பிறந்த நாள் நூற்றாண்டு கடந்து நூற்றி ஓராவது வயசில் அடியெடுத்து வைக்கிறார் ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை எப்படி வாக்கு பெட்டியில அவரோட அவருடைய பேர் முதல் இடத்துல இருக்கோ அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கையிலையும் அவரிடம் அவரோட பேர் முதல் இடத்துல வரணும் வருமா இதுதான் முத்தமிழர் கலைஞரவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பிறந்தநாள் பரிசு நாற்பதுக்கு நாபது செய்வீங்களா நான் வச்சுதான் பிறந்த நாள் முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு திருச்சிக்கு போயிடுவேன் நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று நீங்க இங்க இங்கே கூடிய அத்தனை பேரும் நிச்சயமா உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க போறது உறுதி நீங்க வாக்களிக்க போறது தானே நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்று தான் இன்னும் பதினாலு பதினாலு நாட்கள் இருக்கு இந்த பதினாலு நாட்களும் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும் நீங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு இந்த குடும்பத்துடைய ஓட்டுக்கு நான் பொறுப்பு இந்த ரெண்டு வீட்டுக்கு நான் பொறுப்பு இந்த தெருவுக்கு நாங்க பொறுப்புன்னு சொல்லி பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஒவ்வொரு வாக்காளராக சந்திச்சு அவங்கள உதயசூரியன் சின்னத்துல திரு அருண் அவர்களுக்கு ஏன் வாக்களிக்கணும் ஏன் ஒன்றிய பாஜக பாசிச பாஜக அரசை விரட்ட அரசு விரட்டி அடிக்கணும்னு இந்த பிரச்சாரத்தை நீங்க செய்யணும் செய்வீங்களா நிச்சயம் பண்ணுவீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அடிமைகளை அடிமை அதிமுக விரட்டி அடிச்சிங்க அடிமைகளை விரட்டி அடிச்சு தமிழ்நாட்டுக்கே ஒரு கொடுத்தீங்க இந்த தேர்தலில் நமக்கு இன்னொரு வாய்ப்பு அடிமைகளுடைய எஜமானர்கள் ஏஜென்ட் ஓனர்ஸ் அவங்களையும் விரட்டி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் யாரு பிரதமராக வரணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும் நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர்தான் அடுத்த பிரதமரை வந்தாரா நாம இந்த பத்து வருஷத்தில் கூடிய அனைத்து உரிமைகளையும் மீட்க முடியும் எனவே உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா பூரிப்பா சொன்னா முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் ஆதரிப்பீர் உதயசூரியன் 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 உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி நன்றி நன்றி